நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள பன்னீர்செல்வம் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். எல்லாரும் கடுமையா உழைக்கிறோம். ரா பகல்னு நேரங்காலம் பார்க்காம ஓடுறோம், ஒடியாடுறோம். எதுக்கு? எல்லாம் இந்த ஒரு சான் வயிற்றுக்காகவும் நமக்கும் நமது சந்ததியினருக்காகவும் தான். இப்படிலாம் சிரமப்பட்டு சாப்பிடலன்னா கூட சேர்த்து வைக்கணுங்கிற எண்ணம் நம்ம நாட்டு மக்களுக்கு உண்டு. ஆனால் அமெரிக்கர்கள் அந்த சேமிப்புங்கிற மனப்பான்மையே இல்லாதவர்கள். சம்பாதிச்சு செலவழிக்கிறதையே வேலையாக கொண்டிருப்பவர்கள். சம்பாதிக்கணும், செலவழிக்கணும், சம்பாதிக்கணும், செலவழிக்கணும். இதனால தான் அவங்க பொருளாதாரம் லேசாக ஆட்டம் கண்டுச்சு ஒரு சமயம். நம்முடைய சேமிப்பு பழக்க வழக்கம்தான் இன்னும் நம்ம நாட்டை காப்பாற்றிக்கிட்டு இருக்குன்னு நிபுணர்கள் சொல்கிறாங்க. அண்மையில் ஐக்கிய நாடுகள் சபை ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டுச்சு. எந்த நாட்டு மக்கள் எப்பொழுதும் சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்காங்கன்னு. பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாட்டு மக்கள் நம்மளை விட மகிழ்ச்சியா இருக்காங்க. நம்ம நாட்டுக்கு நூற்றி பதினோராவது இடமா, பாகிஸ்தானுக்கு எண்பத்தி ஓராவது இடமும், பங்களாதேஷுக்கு அதுக்கும் முன்னால இடம். ஐரோப்பிய நாடுகளான Denmark, Netherlands, Sweden, Switzerland, Norway ஆகிய நாடுகள் முதலிடங்கள்ல இருக்கான். பன்னீர்செல்வம் சார், பெனின், டோகோவில் வசிக்கும் மக்களுக்கு தான் கடைசி இடங்களாம். நமக்கும் பின்னால இருக்காங்க. எந்த நாடோ எந்த மக்களோ எப்படி வாழுறோம், எப்படி நம்மளை சார்ந்தவர்களை வச்சுக்கிறோம், எந்த முறை வரையோட வாழுறோங்கிறதுல தான் இருக்கு. வாழுங்காலம் ஒன்று தான். அதில் மன நிம்மதியோடு மன நிறைவாக வாழ முயற்சிப்போம். வாழுங்காலத்தில் எல்லாருக்கும் உதவிகரமாக இருக்கணும். உணவு உற்பத்திங்கிறது கூட ஓர் உதவிகரமான செயல்தான். விவசாயிகள் தனக்காக மட்டுமா உணவு தானிய உற்பத்தியை மேற்கொள்கிறாங்க? நாட்டின் பிற மக்களுக்கும் சேர்த்து தான் உற்பத்தி பண்ணுறாங்க. தனக்கு நஷ்டம் வந்தாலும் அந்த தொழிலை தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்தந்த பருவத்தில் ஒவ்வொரு பயிர் சாகுபடிக்கும் இவ்வளவு இலக்குன்னு நிர்ணயம் செய்கிறாங்க. ஒரு ஹெக்டேர்ல நெல் இல்லை, அரிசி ஐயாயிரத்தி எட்நூத்தி பதினாலு கிலோ அளவுக்கு உற்பத்தி செய்யணும்னு இலக்கு நிர்ணயம் செய்திருக்காங்க வேளாண்மை துறையினர். இதே போல ஒவ்வொரு மாவட்டத்திலையும் உணவு தானிய உற்பத்தி இலக்கு இருக்கு. சொல்லப்படும் தொழில்நுட்பங்களை கடைபிடிச்சி நிறைய உற்பத்தி செய்யணும், தன்னிறைவு காணணும். பன்னீர்செல்வம் சார், விடப்பட்டிருக்கும் நெல் நாற்றாங்கால்களில் இலைப்பேன் தாக்குதல் அங்கங்க தென்படுது. நாற்றாங்கால் முழுக்க தண்ணி நிறுத்தி நாற்றுகள் முழுகிற மாதிரி தண்ணியை நிறுத்தி வடிச்சிட்டா ஓரளவுக்கு கட்டுப்பாடு கிடைக்கும். இதுக்காக போய் மருந்தடிச்சிட்டு இருக்கக்கூடாது. பூச்சிக்கொல்லி விஷம் தெளிக்கிறத நிறுத்தணும். அது நமக்கும் நல்லது, நமது சூழலுக்கும் நல்லது, நாம் உற்பத்தி செய்கிற பொருளும் தரமாக இருக்கும். செய்வன திருந்த செய், முழுமையா செய். பொன்மொழி உங்களுக்கு தெரியாததில்லை. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.